இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 81. இத்திருப்பாடல் தாவீது அரசர் காலத்தில் தலைமை இசையமைப்பாளராக இருந்த ஆசாப்பு என்கின்றவரால் எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்திருப்பாடலானது திருவிழா காலங்களிலும் அதிலும் குறிப்பாக பாஸ்கா கால திருவிழா நாட்களில் இந்த திருப்பாடலானது வாசிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் எவ்வாறு எகிப்து மக்கள் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள், இறைவன் அவர்களுக்கு எவ்வாறு வல்லமையை வெளிப்படுத்தினார் என்கின்றவற்றை நமக்கு நினைவு கூறுகின்ற ஒரு திருப்பாடலாகும். அதே போல இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய இத்தனை வல்ல செயல்களை கண்டும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்து மனம் போன போக்கிலே அவர்கள் இருந்ததினால் அவர்கள் அடைந்த துன்பங்களை குறித்து நமக்கு விடுக்கின்ற எச்சரிக்கையாகவும் இத்திருப்பாடலானது நமக்கு இருக்கின்றது. இத்திருப்பாடலுடைய இறையியல் சிந்தனைகளை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். குறிப்பாக இறை வசனங்கள் 6-10 கடவுள் எவ்வளவு தூரம் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகின்றார், அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக எவ்வளவு தூரம் அவர் செயலாற்றுகின்றார் என்பதன் மூலமாக அவர் மீது நாம் அளவு கடந்த நம்பிக்கையை வைப்பதனால் எந்த விதமான குறைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கப் போவதில்லை என்கின்ற ஒரு உறுதியை இந்த வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் 6 இவ்வாறாக கூறப்படுகின்றது: தோளினின்று உன் சுமையை அகற்றினேன், உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன். இடி முழங்கும் மறைவிடத்தில் நின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன். மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன் என்கின்ற இந்த வார்த்தைகளின் மூலமாக கடவுள் இஸ்ராயேல் மக்களை எவ்வளவு உன்னதமாக அவர் வழிநடத்தியிருக்கின்றார். துன்ப வேளைகளில் நாம் அவரிடம் மன்றாடும் போது கண்டிப்பாக அவர் நமக்காக செவிசாய்க்கின்றார் என்பதைத்தான் இந்த வரிகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. கடவுள் நம்மை வல்லமையாக வழிநடத்துகின்றார், நம்மை ஆசிர்வதிக்கின்றார். அப்படி அவர் ஆசிர்வதிக்கும் போது அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால் அவருக்கு செவிமடுத்து நாம் கீழ்ப்படிய வேண்டும். கடவுள் நமக்கு ஒவ்வொரு நாளும் கூறுகின்ற கருத்துக்களை, கட்டளைகளுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். அதை செவிமடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த கட்டளைகளை நம்முடைய வாழ்வில் கீழ்ப்படிந்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நாம் நடத்த வேண்டும். ஆனால் இஸ்ராயேல் மக்கள் அதிலிருந்து தவறி விடுகின்றார்கள். அதைத்தான் இறைவசனம் 11 இவ்வாறாக கூறுகின்றது: ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, இஸ்ராயேலர் எனக்கு பணியவில்லை என்று கூறுவதன் மூலமாக கடவுள் எவ்வளவு வருத்தத்தோடு இருக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. அதோடு அல்லாமல் அவர் இட்ட ஒரே ஒரு கட்டளை, அவரை தவிர வேறு தெய்வங்கள் இருத்தலாகாது என்பது. ஆனால் இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய மனம் போன போக்கில் வாழ வேண்டும் என்பதற்காகவும் உலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவும் சிலை வழிபாடுகளில் அவர்கள் ஈடுபட்டார்கள். உண்மையான தேவனை அவர்கள் விட்டு விலக ஆரம்பித்தார்கள். எனவே கடவுள் எந்த அளவுக்கு நம்மீது வருத்தம் கொண்டுள்ளார் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அதோடு அல்லாமல் கடவுளுடைய நீதியின் மீதும் கடவுளுடைய இரக்கத்தின் மீதும் நாம் எப்போதும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் 16 ஆனால் உங்களுக்கு நியாயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன், உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன் என்று கூறுவதன் மூலமாக கடவுள் நாம் எப்படிப்பட்ட செயல்கள் செய்தாலும் நாம் அவரிடம் திரும்பி வரும்போது நம்மை அவர் மன்னிக்கின்றார், அவர் அன்பு செய்கின்றார், நம்மை அவர் ஏற்றுக்கொள்கின்றார், நம்முடைய நடத்தைக்கேற்ப அவர் நீதி நெறிகளை அவர் நிலைநாட்டுகின்றார் என்கின்ற ஒரு உறுதித்தன்மையை இத்திருப்பாடலானது நமக்கு நிறைவேற்றுகின்றது. விவிலிய பின்னணியில் பார்க்கும்போது இந்த திருப்பாடலானது நமக்கு அறிவுரை கூறுகின்ற ஒரு திருப்பாடலாகவும் வழிபாட்டு முறைக்கு பயன்படுத்துகின்ற ஒரு திருப்பாடலாகவும் மட்டும் செயல்படாமல் இது நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இறை மக்கள் இறைவனோடு இட்ட அந்த உடன்படிக்கையை ஒவ்வொரு நாளும் அவர்கள் நினைவு கூற வேண்டும். அதை நினைவு கூறாவிட்டால், அதை கீழ்ப்படியாவிட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை தீர்ப்பு, நாம் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை குறித்து ஒரு முன்னெச்சரிக்கையை இந்த திருப்பாடல் மூலமாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எவ்வாறு என்றால், இணைச்சட்ட நூல் அதிகாரம் 6 இறைவசனம் 4-5 இதனை குறித்த முன்னறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் தான் இத்திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கின்றதாக விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அப்போது நம்முடைய வாழ்விலே நாம் கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வழிபாடுகளில் எப்போதும் இறைவனை நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது வெறும் நம்முடைய தேவைகளையும் வேதனைகளையும் மட்டும் கூறாமல் இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆற்றுகின்ற வல்ல செயல்களுக்காக அவரை துதித்து நாம் ஆராதிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி மடுக்க வேண்டும். நன்றாக செவி கொடுத்து அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்வில் நாம் பிரதிபலிக்க, அதை நிறைவேற்ற நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிலை வழிபாட்டை நாம் தவிர்க்க வேண்டும். அன்றைய காலகட்டங்களில் எவ்வாறு இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய உலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக உடலின் இச்சைகளுக்காக சிலை வழிபாட்டை தொட்டார்களோ, அதே போல இந்த காலகட்டத்தில் பணம், பதவி, பொருள், பேர் இந்த மாதிரியான தப்பான ஆசைகளை, உலக இன்பங்களை நாம் விட்டு விலகி இறைவனுக்காக இறைவனுக்கு உகந்த குணங்களை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ நாம் முயற்சிக்க வேண்டும். அதோடு இறைவன் நம்மை ஆசிர்வதிக்க எப்போதும் அவர் தயாராக இருக்கின்றார். எனவே நாம் எப்போதுமே இறைவனுடைய ஆசிரியருக்காகவே வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். இத்திருப்பாடலின் மூலமாக கடவுளுடைய கடந்த வல்ல செயல்கள் அனைத்தையும் நாம் நினைத்து பார்த்து அவரின் மீது நம்பிக்கை கொண்டு எதிர்காலத்தை அவருக்கு முழுவதுமாக அர்ப்பணித்து நாம் வாழ முயற்சி செய்வோம். ஜெபிப்போமாக. என்னிடம் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இன்று நாங்கள் தியானித்த இந்த திருப்பாடல்களின் வரிகளைப் போன்று நாங்கள் எப்போதும் உமது வல்லமையின் மீதும் உமது நீதியின் மீதும் உமது இரக்கத்தின் மீதும் நாங்கள் நம்பிக்கை வைத்தவர்களாக வாழ்ந்திட எங்களுக்கு அருள் புரியும். ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுத்து அதை எங்கள் வாழ்வில் செயலாற்றுவதன் மூலமாக உமக்கு நாங்கள் புகழ்ச்சியையும் ஆராதனையும் செலுத்தக்கூடிய அருளை நீர் எங்களுக்கு தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாகவும் மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.